Hello friends, welcome to Mangaiyar Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம கிச்சனில் அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம வந்துட்டு நான் ஹாஃப் கேஜி நாட்டு அவரைக்காய் வாங்கியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு கிடைக்கிற அவரைக்காய் வாங்கிக்கோங்க. நாட்டு அவரைக்காய்னா அதில் நார் நிறையா இருக்கும். அதனால் இந்த ஓரங்களை பிச்சு அப்படியே அந்த நாரையும் சேர்த்து எடுத்துடணும். ஓரத்தில் இருக்க கார்னர்ஸை பிக்கும்போது அந்த நாரும் சேர்த்து வரும். அதே மாதிரி பார்த்து எடுத்துடணும். நார் வந்து சமைக்கும்போது கூட சேர்த்துக்கிட்டோன்னா சாப்பிடும்போது அது நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நார் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். இது நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் இதை குறுக்க ஒரு டைம் கட் பண்ணி இன்னும் பொடிசாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு பின்னாடி நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவரைக்காய் கட் பண்ணி ரெடியாக எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ண அவரைக்காவை போட்டு ஒரு டம்ளர் தண்ணி, இது வேகிறதுக்கு தகுந்தாப்புல. நான் நீங்கள் இதை விட குறைச்சி எடுத்துக்கிறீங்கன்னா கம்மியான தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வேக வேக தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க. இல்லாட்டி ஒரு நான் ஹாஃப் கேஜிக்கு ஒன் டம்ளர் தண்ணி கூட வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டு பெரட்டி விட்டு சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். ஃப்ளேம் அதிகப்படுத்தக்கூடாது. ஃப்ளேம் வந்து கம்மியாக தான் இருக்கணும். சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். இதை நம்ம ஒரு ரெண்டு டைம் பெரட்டி விட்டோம்னா கொஞ்சம் வெந்துடும். ஒரு டென் மினிட்ஸில் வெந்துடும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹாஃப் பாயிலாக இருக்கும். இந்த மாதிரி இதை நம்ம மறுபடியும் பெரட்டி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம சாம்பார் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் தான் நான் வீட்டில் யூஸ் பண்ணுற சாம்பார் தூள் தான் ஆட் பண்ணுறேன். வரமிளகாய் தூள் போடுறவங்கன்னா வரமிளகாய் தூள் போடாதீங்க, சாம்பார் தூள் போடுங்க. வரமிளகாய் தூள் போட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். அதனால் சாம்பார் தூள் போடுங்க. நான் ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூளெல்லாம் வேணாம், வெறும் சாம்பார் தூள் மட்டும்தான். ஒரு ஸ்பூன் போதும். இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் பெரட்டி விட்டு மறுபடியும் மேலே மூடி போட்டு எகைன் ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே தான் வைக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. நம்ம போட்டிருக்க ஒரு டம்ளர் தண்ணி சுண்டி போகிற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு இதை பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா வெந்துடும். நீங்கள் ஏதாவது அடுத்த ஒர்க் பார்த்துட்டு இருக்கவங்கனாலும் இதை நீங்கள் வேக வச்சுட்டு நீங்கள் பாட்டில் ஒர்க்கை கவனிக்கலாம். ஏன்னா இது வெந்ததுக்கு பின்னாடி தாளிக்கணும், அவ்வளோதான் நமக்கு வேலை.
இல்லை காய் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான ஆனியன் கட் பண்ணுறது, கோகோனட்டை துருவி வைக்கிறது, இதெல்லாம் நமக்கு செஞ்சுக்கலாம். டைம் ரொம்ப மிச்சமாகும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. அவரைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி வந்து வத்துற வரைக்கும் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து கொ நீங்கள் பக்கத்துலேயே நிற்க போகிறீங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும், சீக்கிரத்தில் ஆகிடும். ஆனால் பக்கத்துலேயே நிற்கணும், பெரட்டி விட்டுட்டே இருந்தால் தான் அடி பிடிச்சிடாமல் ட்ரை ஆகும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா இப்போ ட்ரை ஆகிடுச்சு. நல்லா ட்ரை ஆகிடுச்சு, தண்ணியே இல்லை. இப்போ இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம வேக வச்ச காய் ரெடியாக இருக்குது. வாங்க தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து கடுகு, வரமிளகா, பச்சை மிளகாய் எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் போதுமான அளவுக்கு காரத்துக்கு ஆட் பண்ணியிருக்கனால. அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு ஒரு வரமிளகாய் இல்லை ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, ஜஸ்ட் ஃபார் ஃப்ளேவர். இப்போ கடுகு போட்டு பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு பத்து போல் வந்து ரெ சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டாக மூணாக அறுந்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் வந்து ஒரு கப் துருவி எடுத்து வச்சுக்கணும், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து மறுபடியும் வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி ஒரு கப் தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சது இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா இந்த அவரைக்காய் பொரியல் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எல்லா பொரியலுமே தேங்காய் ஆட் பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மறுபடியும் பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து எப்போவுமே மேக்ஸிமம் உடைச்சதை ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளுக்குள்ளே யூஸ் பண்ண பாருங்கள். ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணினா அது அவ்வளோ நல்லா இருக்காது. இப்போ வேக வச்ச காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டோம்னா நம்மளோட அவரைக்காய் பொரியல் ரெடி. இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷன். அது இல்லாமல் நீங்கள் வெறும் இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் பிசைகிற இதில் வச்சுருக்கனால நீங்கள் வெறும் சாதத்துக்கு இதை பெரட்டி அவரைக்காய் சாதமாக கூட டிஃபன் பாக்ஸுக்கு கட்டி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தயிர் சாதம் கட்டி இதை கூட வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. Thank you friends, இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு.